இனத்தையே அழிக்கணும்னு நினைக்கிறான் அந்த ராஜா. அவன் வீட்டிலேயே கொண்டாந்து இவனை வச்சு வளர்க்குறாரு. அவன் தான் பே பண்ணுறான் அதுக்கு. அவங்க அம்மாவே பால் ஊட்டி வளர்க்க சொல்லி அவங்க அம்மாவே வந்து வேலை செய்து வளர்க்குது. அந்த அம்மாவுக்கு சம்பளம் பிள்ளைய வளர்க்குறதுக்கு. இது எங்கேயாவது அல்வா தின்ன காசு கொடுக்கணுமா? இந்த மாதிரி நம்ம கர்த்தர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் ஆப்பு வைக்கிறதுல அவர் மாதிரி ஆப்பு வைக்கிறதுன்றாங்களே, அவரை மாதிரி யாரும் வைக்க முடியாது. அவன் நினச்சிட்டு இருக்கிறான் இந்த இனத்தையே ஒழிச்சிடலாம், இவங்களை ஒழிச்சிடலாம், இவன் என்ன பெரிய இவனுங்க, நாளைக்கு இருக்கவே மாட்டானுங்க, இவனுக்கு ஒருத்தன் கூட மிஞ்ச மாட்டான், அப்படி பண்ணிடுறான் பாருன்னு நினச்சிட்டு இருக்கிறான் அந்த ராஜா. அவனை ஒழிக்கிறதுக்கு ஆண்டவர் பெரியங்கிற திட்டம் போட்டு அவன் வீட்லேயே அவனே சோறு போட்டு வளர்க்க வைக்கிறார் இவங்களை ஒழிக்க போறவனை. அந்த மாதிரி பண்றாரு. அதனால கர்த்தர் எங்கே போனாரு நம்மளெல்லாம் மறந்துட்டாருன்னு யோசிச்சிங்கன்னா இதை ஞாபகம் வச்சுங்க, பின்னால் எங்கேயோ சரியான ஒரு இது பண்ண போறாரு அப்படின்னு அர்த்தம். அப்படிதான் அவரு பயங்கரமான ஞானி அவர். பிசாசு நினைச்சா மனுஷனை பாவத்தில் விழ செஞ்சிட்டோம், அவ்வளோதான், மனுஷன் குட்டிச்சவராயிட்டான், இனிமே அவன் கதி அவ்வளோதான் நினச்சிட்டு இருக்கிறான். இயேசுவை கொண்டாந்து நுழைக்கிறார். அவன் நினச்சிருக்கான் யாரோ ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணுக்கு பிறந்தவன் வெள்ளத்தை பண்ண போறான்னு யோசிக்கிறான். கடைசியில் பார்த்தா இவர் தான் மேசியா. சிலுவையில் கொன்னுட்டோம்னு நினைச்சான். கடைசியில் பார்த்தா மூணாவது நாள் உயிரோட எழுந்துட்டாரு. நரகமே நடுங்குகிறது. என்ன மாதிரி வேலை பண்றாரு பாருங்க. உளவாளிகள்லாம் வச்சு வேலை பண்ணா கூட இவ்வளோ பண்ண முடியாது. அந்த மாதிரி வேலை பண்றாரு கர்த்தர். வந்து பயங்கரமான ஆள். அவருக்கு இருக்கிற ஞானமும் அறிவும் பயங்கரமான அது. இவன் சிலுவையில் அவரை கொன்னான். அந்த சிலுவையின் மூலமாகவே மனுஷரை அவர் ரட்சிக்கிறார். இவன் கொல்றதுக்கு பயன்படுத்துகிற அந்த சிலுவையை ரட்சிப்பின் ஒரு இடமாக அவர் மாற்றி விட்டார். அப்படிதான் கர்த்தர் பாருங்க.